இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை விமர்சனங்கள். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு பதினொன்று, இறை சொற்றொடர்கள் பதினாறு முதல் பத்தொன்பது முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசுவின் இறையாட்சி பணிக்கும் யோவானின் இறைவாக்கு பணிக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கும் யூத மக்களை இத்தலைமுறையினர் என இயேசு குறிப்பிடுகிறார். அதாவது முந்திய யூதர்களைப் போல் இல்லாமல் இவர்கள் நம்பிக்கை குன்றியவர்கள். இவர்கள் கடவுள் உருவாக்கி வரும் புதிய பாணியை ஏற்க மனமில்லாதவராக விளங்குவதாக இயேசு ஒரு சிறு உவமையின் வழியாக கூறுகிறார். அதாவது இரு அணிகள் ஒரு ஆட்டத்தில் ஈடுபடும் போது அங்கே அணிக்கு அணி ஒத்துழைக்க வேண்டும், இல்லையேல் ஆட்டம் இராது. முதல் அணியின் குழல் ஊதலுக்கும் ஒப்பாரிக்கும் ஏற்ப எதிர் அணி ஆட வேண்டும் என்ற விளையாட்டில் எதிர் அணி ஒத்துழைப்பு தராவிட்டால் ஆட்டம் கலைந்துவிடும். இவ்வாறு கடவுளின் சார்பாக வந்த யோவானும் இயேசுவும் முதல் அணியினர், யூத மக்கள் எதிர் அணி அணியினர். ஆனால் யோவானின் தவ வாழ்வோ இயேசுவின் மக்களோடு ஒன்றுபட்ட வாழ்வோ யூத மக்களிடம் எந்த ஏற்பும் பெறவில்லை. மாறாக அவர்கள் இருவரையும் ஏளனம் செய்து ஒதுக்கினர். ஆனால் உண்மையான இறை ஞானத்தை பிரதிபலித்த யோவானையும் இயேசுவையும் ஏற்றுக்கொண்டவர்களே சிறந்தவர்கள் என்பதை அவர்கள் வாழ்விலே காண முடிந்தது. அன்பார்ந்தவர்களே, விமர்சனங்கள் மனித வாழ்வின் ஒரு பகுதி. பொது வாழ்வில் உள்ளவர்கள் எவரும் விமர்சனங்களை சந்திக்காமல் இருக்க இயலாது. விமர்சனங்களில் நியாயமான விமர்சனங்கள், அநியாயமான விமர்சனங்கள் என்று இருவகை உண்டு. நியாயமான விமர்சனங்கள் தனிநபருக்கும் பொது வாழ்வுக்கும் உதவி செய்யக்கூடியவை.
அநியாய விமர்சனங்கள் ஒரு நபரை மட்டந்தட்டும் நோக்குடனேயே மேற்கொள்ளப்படுபவை. பொதுவாக நியாயமான விமர்சனங்களை விடவும் அநியாயமான விமர்சனங்களே அதிகம். அத்தகைய அநியாயமான விமர்சனங்களை திருமுழுக்கு யோவானும் இயேசுவும் சந்திப்பதை பார்க்கிறோம். இயேசுவின் எதிரிகள் அவர்களுடைய அளவுகோலிலேயே முரண்படுவதை பார்க்கிறோம். இயேசுவோ அந்த விமர்சனங்களை எதிர்கொள்கிறார். ஆனால் அந்த எதிர்மறை விமர்சனங்கள் அவருடைய அமைதியையோ பணியையோ பாதிக்க அனுமதிக்கவில்லை. போற்றுவோர் போற்றட்டும், புழுதி வாரி தூற்றுவோர் தூற்றட்டும், என் கடன் பணி செய்து கிடப்பதே என்ற தாயுமான சுவாமிகளின் வரிகள் நமது வாழ்வின் மேல்வரி சட்டமாக அமையலாம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். விமர்சனங்களை கண்டு நான் சோர்ந்து போகின்றேனா? விமர்சனங்களை நான் வாழ்க்கை பாடமாக ஏற்று வாழ்கின்றேனா? நான் மக்களோடு இணைந்து பணி செய்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் விமர்சனங்களை கண்டு சோர்ந்து விடாமல் விமர்சனங்களிலிருந்து வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொள்ளவும் நாங்கள் மக்களோடு இணைந்து பணி செய்யவும் வரம் தாரும். ஆமீன்.